என் பேர் ஷாலினி, அம்மாவோட பேர் பத்மலோகினி, அப்பாவோட பேர் குலதுங்க ராஜேஸ்வரன். இது எங்களோட தங்கச்சி. நாங்கள் இடம்பெயர்ந்து புதுக்குடியிருப்பில் இருந்து முள்ளிவாய்க்கால் சண்டையில் அம்மா காயப்பட்டு அம்மாவோட உடம்பு ஃபுல்லாக பீஸ் இருக்குது. அம்மா உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. நான் ஸ்ரீலங்காவில் இருக்க இருக்க இல்லாத காரணத்தால் இந்தோனேஷியா வந்து ஐயோமோட யூஎன்ஹெச்சிஆரோட உதவியில் அகதி அந்தஸ்து பெற்று இங்கே இருக்கிறோம். அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. எங்களோட சொந்தங்கள், உறவினர்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தா, மாமாக்களோ சரி யாராச்சும் பார்த்தா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நான் மொபைல் நம்பர் போடுறேன், அதுக்கு எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அம்மாவுக்கு எதுவும் நடந்தால் நடந்துருமோன்னு பயம். அப்படி ஏதாச்சும் நடந்தால் நானும் ஒரு தங்கச்சியும் அனாதை ஆயிடுவோம். எங்களோட சொந்தக்காரங்க யாரும் இந்த வீடியோ பார்த்தா தயவு செய்து எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.